الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. இன்றைய பாடத்தில் நாம் இந்த குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓதுறதுக்கு நாங்கள் படிக்கிறது எவ்வளோ லேசான ஒரு விஷயம்ங்கிறத ஒரு சுருக்கமாக என்ன செய்கிறேன், நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். இவ்வளவுதான் குர்ஆன். குர்ஆனை படிக்கிறன்றது இவ்வளவு லேசான ஒரு விஷயம்தான். இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களோடு தான் இது இருக்குது என்கிற அந்த விஷயத்தை நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவது, இந்த முழு குர்ஆனும் அரபு எழுத்துக்கள், 29 எழுத்துக்கள். இந்த 29 எழுத்துக்கள் தான் முழு குர்ஆன்லையும் இருக்கக்கூடிய எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை முதலாவது நாங்கள் எப்படி உச்சரிப்போடு செல்றங்கிறத முதலாவது நாங்கள் படிக்கணும். அந்த எழுத்துக்களை விளங்கணும். இது அலிஃப், இது பா, இது தா என்கிற இந்த சப்ஜெக்டை, இந்த விஷயத்தை நாங்கள் முதலாவது விளங்கணும். அது பாருங்க, நான் எழுதுறேன். முதலாவது எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஆரம்பிக்கக்குள்ள பிஸ்மியை கொண்டு தான் ஆரம்பிக்கணும். எதை கொண்டு ஆரம்பிக்கணும்? பிஸ்மியை கொண்டு ஆரம்பிக்கணும். எந்த ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் பிஸ்மியை கொண்டு ஆரம்பிக்கணும். எது பிஸ்மியை கொண்டு ஆரம்பிக்கப்பட இல்லையோ அதுல அல்லாஹ்வோட பரக்கத்து இருக்காது. விளங்குதா? அதனால் இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நான் இந்த அரபு எழுத்துக்கள் மொத்தம் 29 எழுத்துக்கள் இருக்குது. எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ஒற்றை எழுத்துக்களை முதலாவது நான் பார்க்குறேன். பாருங்க, இந்த 29 எழுத்துக்களை முதலாவது நான் அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாது, லாது, தா, லா, ஐன், கைன், ஃபா, தா, காஃப், லாம், மீம், நூன், வாவு, ஹா, ஹம்சா, யா. இவ்வளவுதான் முழு குர்ஆன்லையும் வரக்கூடிய எழுத்துக்கள், ஒற்றை எழுத்துக்கள்.
முழு குர்ஆன்லயும் வரக்கூடிய ஒற்றை எழுத்துக்கள். இதை நாம ஓதின காலத்துல, இப்ப உங்களோட வயசுக்கு நீங்க ஓதிக்கிற காலத்துல நான் நினைக்கிறேன், அலிஃப் பே தே இது அந்த பாணியில ஓதிருப்பீங்க உங்களோட வயசுக்கு. இப்பதான் அந்த தஜ்வீதுடைய காரிமார்கள், ஹாஃபில்மார்கள் என்ன தாராளமாக எங்க நாட்டில் நிறைஞ்சிருக்கிறது. இந்த சரியான தஜ்வீதுடைய இந்த முறைகளை பேணி இந்த ஓதுற விஷயத்துல கூடுதலான கவனங்கள் செலுத்தப்படுது. அப்படித்தானே? முதல்ல இப்பமார் இருந்த காலத்துல அவங்களோட அந்த காலத்துக்கு அந்த வேலையை செஞ்சது அது பெருசு அந்த டைமும். இப்ப நாங்க முறையாக எல்லா வளமும் இருக்கிற இந்த காலத்துல நாங்க முறையாக குர்ஆன் ஓத படிக்க வேணும் கட்டாயம். இப்ப பாருங்க, இது வந்து ஒற்றை எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் இவ்வளவு தான் முழு குர்ஆன்லையும் 6666 ஆயத்துகள்லையும் இருக்குது இந்த 29 எழுத்துக்கள் தான். அப்ப இது முதலாவது நாங்க என்ன செய்யணும்? முதலாவது இந்த எழுத்துக்களை நாங்க பார்த்து பார்க்காம சொல்ற அளவுக்கு எங்களுக்கு என்ன செய்யணும்? இது பாடம் இருக்கும். வேற பிள்ளை சின்ன பிள்ளைகளை பாருங்க, முதலாவது ABCD மூச்சு விடாம டக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த எழுத்துக்களை கேட்டா நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாது. நான் மதரசாவில சொல்ல சொல்லி பாருங்க, ABCD டக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த எழுத்துக்களை கொஞ்சம் பார்க்காம சொல்லுங்கண்டா தடுமாறுவாங்க, சொல்லிக்கொள்ள இயலாது. அதே போல அழகா நாவுல அலிஃப் ப த ச ஜீம் ஹ ஹ தால் தால் ரா ஸ சீன் ஷீன் ஸாத் ضاد தா லா ஐன் கைன் ஃபா காஃப் காஃப் லாம் மீம் நூன் வாவ் ஹ ஹம்ஸா யா பாடம் இருக்கும். அப்ப இது ஒற்றை எழுத்துக்கள். இது வந்து என்னது? தனித்தனியா வரக்கூடிய எழுத்துக்கள். இது முதலாவது நான் என்ன செய்யணும்? ஒவ்வொன்றா சொல்லி நாங்கள் முதலாவது விலகி கொள்வது எழுத்துக்களை நாங்கள் சொல்லுவோம். அடுத்தது ரெண்டாவது சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? இந்த ஒற்றை எழுத்துக்கள் கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது என்ன வடிவங்கள்ல வரும் என்கிறத விளங்கணும். ரெண்டாவது சப்ஜெக்ட். கூட்டெழுத்தாக ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரப்போகல, இப்படியே வராதே குர்ஆன்ல, இது இருக்கிற மாதிரியே வராத, ஒரு சில வடிவங்கள் வேறுபட்டு வரும். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப இந்த அலிஃப் வந்து இப்படியே எல்லா இடத்துலயும் வருமா குர்ஆன்ல? இப்ப இதுவும் அலிஃப், அலிஃப் இப்படியே வரும். இப்ப சேர்ந்து வரப்போகல லாம் அலிஃப் வரும்ல, இது என்னது? அலிஃப். அப்ப அந்த அலிஃப் மாதிரி இல்லையே இந்த அலிஃப் வந்திருக்குது. அதே நேரத்தில் இப்படி வந்து இப்படி வந்தா என்னது? இதுவும் என்னதான்? அலிஃப் தான். அப்ப இந்த கூட்டெழுத்தாக வரப்போகல அந்த வார வடிவங்களையும் நாங்க விளங்குவோம். உதாரணத்துக்கு அலிஃப சொன்னேன். இப்ப இந்த ஜீமை பொறுத்தளவுல ஜீம் இப்படியே தான் வரும் கூட்டெழுத்துல இல்லையே. இப்ப ஜீம் வரப்போகல கூட்டெழுத்தா வரப்போகல இப்படி வரும். இந்த நொக்தா கீழே வந்தா ஜீம், இதே நொக்தா மேல வந்தா இந்த ஹா, நொக்தா வர இல்லைன்னா அப்ப அந்த ஒற்றை எழுத்துக்கள் வார வடிவங்களை நாங்க ரெண்டாவது என்ன செய்யணும், விளங்கணும். இப்ப இது காஃப் இப்படி ஒற்றை எழுத்துல வருது. அப்ப கூட்டெழுத்தாக சேர்ந்து வரப்போக்குள்ள, கூட்டெழுத்தா வரக்குள்ள வந்து சில வடிவங்கள் வேறுபட்டு வரும். இப்ப உதாரணமா இது சூரா மரியம் தொடங்குது இப்படிதான். சூரத்து மரியம், இது என்ன எழுத்து? காஃப். இந்த காஃப் தான் இந்த வடிவத்துல வந்திருக்கு, சேர்ந்து வரக்குள்ள. இந்த விஷயத்தை விளங்கணும். ரெண்டாவது இது என்ன எழுத்து? ஹா. இந்த ஹா தான் இப்படி வந்திருக்கு. இது என்ன எழுத்து? ஐன். ஐன பாருங்க, ஒற்றை எழுத்துல வந்திருக்கிற ஐன பாருங்க, இங்க வந்திருக்கிற ஐன பாருங்க எப்படி வந்திருக்குது. இது ஐன். கூட்டெழுத்தா வரக்குள்ள இந்த வடிவத்துல ஐன் வரும் என்கிற விஷயத்தை விளங்கணும். இது என்ன எழுத்து? சாத். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்களும் கூட்டெழுத்தாக வரும் பொழுது வார வடிவங்கள் எப்படி வரும்ங்கிறத நாங்க ரெண்டாவது விளங்கணும். அழகா அதெல்லாம் கிதாபுல அந்த வடிவங்கள் எல்லாம் வேறுபடுத்தி தந்திருக்கிறாங்க. ஜமியத்துல் உலமாவால ஒரு கிதாப் ஒன்று தொகுத்திருந்தாங்க. உங்களுக்கு மேலே இருக்கு இந்த காட்டுக்கு. உங்களை சின்ன பிள்ளைகள் கைக்கு நாங்கள் முதலாவது நேசரியில படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த கிதாபை தான் நாங்கள் கொடுப்போம். மஆரிஃபுல் வஹீன்ற ஒரு கிதாப், மத்ஹலுல் குர்ஆன், மத்ஹலுல் குர்ஆன் என்ற ஒரு கிதாப் நீங்க எடுத்து பார்த்தா விளங்கும். அதுல முதலாவது ஒற்றை எழுத்துக்கள், அதுக்கு பிறகு என்னது ரெண்டாவது ஸ்டெப், அந்த ஒற்றை எழுத்துக்கள் கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்கள். உதாரணமா மேல இப்படி நூனை போட்டு, உதாரணம் அலிஃபை மேல போட்டு, அதுக்கு கீழே குர்ஆன்ல அது வார வடிவங்கள் எல்லாத்தையும் தந்திருக்கிறாங்க. எந்தெந்த வடிவங்கள்ல வேறுபட்டு வரும் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க. இது பாவை போட்டு, அந்த ஒரு இடத்த பாவை போட்டு அதுக்கு கீழே அந்த பா வார வடிவங்கள் எல்லாம் தந்திருக்குது. எந்தெந்த வடிவங்கள்ல கூட்டெழுத்துக்களாக வரும்போதுல வரும். அந்த மதுஹலுல் குர்ஆன் என்ற அந்த புக்ல இருக்குது இதெல்லாம் விளங்குது. அப்ப இப்படி அந்த கூட்டெழுத்துக்களாக வார அந்த சப்ஜெக்டை ரெண்டாவது நாங்க விளங்கணும். ஒற்றை எழுத்துக்களும் விளங்கிட்டோம் முதலாவது, ரெண்டாவது கூட்டெழுத்துக்களையும் விளங்கிட்டோம். ரைட். இப்ப மூணாவது கட்டம் என்ன தெரியுமா? இந்த எழுத்துக்கள்ல ஹரக்கத்துகள் வந்தா அந்த ஒற்றை எழுத்துக்கள் எப்படி சொல்றது என்று முதலாவது கட்டம் பார்ப்போம் நாம. இப்ப ஹரக்கத்து என்று சொன்னா உங்களுக்கு சுருக்கமாக நான் இசை காட்டுற பாருங்க. இந்த குர்ஆன்ன்றது இவ்வளவுதான் என்ற சப்ஜெக்டை தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இப்ப நாங்க ஒற்றை எழுத்துக்கள் பார்த்துட்டு தானே. ஹரக்கத் என்று சொல்றது இந்த அடையாள குறியீடுகள், இந்த எழுத்துக்கள்ல மேல கீழே வார அந்த குறியீடுகள் இவ்வளவுதான் குர்ஆன், இதை தாண்டி ஒன்றும் இல்லை. அதான் நான் சொல்ல வரேன். விளங்குது பாருங்க.
ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா. ஃபத்ஹத்தைன், கஸ்ரத்தைன், லம்மத்தைன். அடுத்தது ஃபத்ஹா மத்து, கஸ்ரா மத்து, லம்மா மத்து. இதுக்கு சொல்ற இந்த அடையாள குறியீடோட பேர் ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா, ஃபத்ஹத்தைன், கஸ்ரத்தைன், லம்மத்தைன், ஃபத்ஹா மத்து, கஸ்ரா மத்து, லம்மா மத்து. அடுத்தது வந்து இதுக்கு என்ன சொல்ற? சுக்கூன். நாங்க சத்து பார்த்தோமே போன கிழமை, இதுதான் சத்து. என்னது இது? சுக்கூன். இது என்னது? சத்து. அடுத்தது வந்து இப்படி ஒரு மத்து இருக்கும். இது சின்ன மத்துன்னு சொல்லுவாங்க. இது மத்து வாஜிப். இது மத்து ஜாயிஸ்னு சொல்றது சின்ன மத்து. இது மத்து வாஜிப், பெரிய மத்து. இந்த அடையாள குறியீடுகளை தாண்டின ஒன்று அந்த எழுத்துக்கள்ல இல்ல. அப்படி இருந்தா கொண்டு வந்து காட்டுங்க, நான் வந்து பார்த்து விளையுங்க. இந்த ஃபத்ஹா கஸ்ரா லம்மா, ஃபத்ஹத்தைன் கஸ்ரத்தைன் லம்மத்தைன், ஃபத்ஹா மத்து கஸ்ரா மத்து லம்மா மத்து, சுகூன் சத்து மத்து ஜாயிஸ் மத்து வாஜிப். இது இவ்வளவு தான் இந்த 29 எழுத்துக்கள்ல பிரண்டு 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 செய்யும்போது வரப்போகுது. அப்ப இந்த அடையாள குறியீடுகளை வச்சு இந்த எழுத்துக்களை எப்படி சொல்றதுன்னு படிச்சுட்டா ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க ஒரு எழுத்துல வந்தா எப்படி சொல்றேன்னு பார்ப்போம். சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், முதல்ல அதை விளங்குவோம். ஒரு எழுத்துல வந்தா, ஒரு எழுத்துல உதாரணத்துக்கு இப்ப இந்த அலிஃப்ல ஃபத்ஹா வந்தா ஆன்னு சொல்லுவோம், கஸ்ரா வந்தா இ, லம்மா வந்தா உ. ஒரு எழுத்தை வச்சு உதாரணத்துக்கு சொல்லி காட்டுறேன். ஒரு எழுத்துல வரும்போது அது ஃபத்ஹத்தைன் வந்தா அன், கஸ்ரத்தைன் வந்தா இன், லம்மத்தைன் வந்தா உன். அதே நேரத்துல இந்த ஃபத்ஹா மத்து வந்தா ஒரு அலிஃப் நீட்டி ஆ, கஸ்ரா மத்து வந்தா ஒரு அலிஃப் நீட்டி ஈ, லம்ம மத்து வந்தா ஒரு அலிஃப் நீட்டி உ. அடுத்தது சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை தனியே மொழிய இயலாது. சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை என்ன செய்யலாது? இந்த சுக்கூன் பெற்று வார ஒரு எழுத்தை தனியே மொழிய இயலாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன்டா, இப்ப இந்த பாக்கு சுக்கூன் வந்திருக்குன்னு வைங்களேன், இப்ப இதை தனியே சொல்ல இயலாது. இதுக்கு முன்னால ஒரு ஹரக்கத் செய்யப்பட்ட ஒரு எழுத்து வரும். உதாரணத்துக்கு ஃபத்ஹா செய்யப்பட்ட ஒரு எழுத்து வருதுன்னா இப்ப நாங்க என்ன செய்யலாம்? இதை அப், இதுக்கு கஸ்ரா வந்தா இப்புன்னு சொல்லுவோம், லம்மா வந்தா உ. அப்ப முன்னுக்குள்ள எழுத்தோட சேர்த்து சொல்லுவோம். சத்து, சத்து நாங்க போனதுல பார்த்தோம். சத்து என்ன? சத்துண்டா என்னன்னா, எந்த எழுத்துல சத்து வருதோ அந்த எழுத்துக்குள்ள ரெண்டு எழுத்து இருக்கு. எத்தனை எழுத்து இருக்கு? ரெண்டு எழுத்து. உதாரணத்துக்கு, உதாரணமா இப்ப இந்த நூனுக்கு மேல சத்து இருக்குன்னு வைங்களேன்.
நாங்க போட்டி பார்த்தோம், பொதுவான ஒரு சட்டம் பார்த்தோமா இல்லையா? சத்து செய்யப்பட்ட மீம், சத்து செய்யப்பட்ட நூன். குர்ஆன்ல எந்த இடத்துல வந்தாலும் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஒன்னா செய்யணும். போன பார்த்தோம் நாங்க. சத்து செய்யப்பட்ட நூனுக்கு மேல சத்து வந்துருக்கு, மீமுக்கு மேல சத்து வந்திருக்குது. சத்து செய்யப்பட்ட நூன், சத்து செய்யப்பட்ட மீம் குர்ஆன்ல எந்த இடத்துல வந்தாலும் ஒன்னா செய்யணும். ஒன்னாண்டா என்ன? சிறிது நேரம் சத்தத்தை மூக்குக்குள்ள நிப்பாட்டுறது. சிறிது நேரம் பண்ணா ஒரு அலிஃப்னு சொல்ற அளவு. அலிஃபுடைய அளவு என்னது? ஒரு விரலை மடக்கி நிமித்துற அளவு. இன்ன சும்ம இன்ன உன்னா செஞ்சனா? இப்ப இன்ன உன்னா செஞ்சனா? சும்ம உன்னா செஞ்சனா? இன்ன இப்ப சும்ம உன்னா செய்யறதுக்கு செய்யாம வித்தியாசம் எல்லாம் செய்தாங்க. இதுதான் வந்து விடத்து சரி. அது உன்னால சப்ஜெக்ட் வேறு. நான் இப்ப என்ன சொல்ல வாரேன்டா, இந்த சத்து வந்தா சத்து செய்யப்பட்ட எழுத்துக்குள்ள, இந்த சத்து செய்யப்பட்ட எழுத்துல இன்னொரு எழுத்து இதுக்குள்ள, ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்து இதுக்குள்ள கட்டாயம் மறைஞ்சிருக்கும். இதான் சத்துட விளக்கம். இப்ப இது இந்த இதுக்குள்ள இப்படி ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு நூன் ஒன்று இதுக்குள்ள இருக்குது. அது எப்படி சொல்ற உள்ளுக்கு இருக்குது? இதுக்குள்ள இப்படி ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட நூன் இருக்குதுன்னு எது சொல்லுதோ? இந்த சத்து சொல்லுது. எந்த எழுத்துலாம் அந்த சத்து வருதோ அதுக்குள்ள அதே போல ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு நூன் மறைஞ்சிருக்குது என்ற காட்டுற அடையாளம் தான் இந்த சத்து. இதுக்குள்ள சுக்கூன் செய்யப்பட்ட நூன் ஒன்று மறைஞ்சிருக்குது, இருக்கா இல்லையா? இதுக்குள்ள சுக்கூன் செய்யப்பட்ட மீம் ஒன்று மறைஞ்சிருக்குது கட்டாயமாக. உதாரணமா இப்படி இதுக்குள்ள என்ன இருக்குது? இதுக்குள்ள என்ன இருக்குது? சுக்கூன் செய்யப்பட்ட பா ஒன்று மறைஞ்சிருக்குது. அப்ப எந்த எழுத்துக்கு மேல சத்து வருகுதோ அதுக்குள்ள அதே போல ஒரு சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்து அதுக்குள்ள என்ன இருக்கும்? மறைஞ்சிருக்கும். இதை பிரிச்சு எழுதுறேன்டா, இதை இன்னைய பிரிச்சு எழுதுறேன்டா இப்படிதான் இருக்கும். இது இன்னன்னு வைங்களேன், இன்ன. இதை பிரிச்சு எழுதுறேன்டா இந்த மாதிரி தான் இருக்கு. இதை பிரிச்சு எழுதி காட்டணும் உங்களுக்கு. இல்லைங்களா? இந்த நூலை இது சுக்கூன் செய்யப்பட்ட ஒரு எழுத்தை தனியே சொல்ல இயலாது, தனியே சொல்ல இயலுமா? அதனாலதான் இந்த முன்னுக்குள்ள எழுத்தோட சேர்த்து சொல்றோம். இன் ந இன்ன. அதை சேர்த்து எழுதுற மெத்தட் தான் இந்த சத்து வச்சு எழுதுறது. விளங்குதானே சத்து? அப்ப இந்த சத்து. அடுத்தது வந்து இந்த மத்து மத்து ஜாயிஸ், இது வந்து மத்து வாஜிப், அதிகமாக நீட்டு. இதா ஜா வலல்லா கூடுதலா நீட்டுவோம். அது இந்த மத்து வார இடத்துல. இது வந்து கொஞ்சமா நீட்டுறது.
பாடத்தேலாம். அப்ப இது இவ்வளவும் தான் இந்த எழுத்துக்கள்ல வார அடையாள குறியீடுகள். அடையாள குறியீடுகள். இந்த அடையாள குறியீடுகள் இந்த எழுத்துல வரப்போக்குள்ள எப்படி சொல்ற என்ற மெத்தட்டை விளங்கிட்ட மாட்டா குர்ஆன் ஓத லேசா. இவ்வளவுதான் குர்ஆன் ஓத. இப்போ ஒரு எழுத்துக்கள்ல வரப்போக்குள்ள இதை சொல்றதை விளங்கிட்டா அதுக்கு ஒரு ரெண்டு எழுத்து, மூணு எழுத்து, நாலு எழுத்து, இதுகள்ல இதுகள் வரப்போக்குள்ள அதை சொல்றதுக்கு லேசா இருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க ஒரு எழுத்துல வாரத்தை விளங்கிட்டோம்னா, உதாரணத்துக்கு பாருங்க, இப்ப இது மூணு எழுத்து வருது, இதுல ஃபத்தஹா வருது, இதுல கஸ்ரா வருது, இதுல லம்மா வருது. இப்ப இது ஜீமுக்கு ஃபத்தஹா வந்தா எப்படி சொல்லுவோம்? ஜா. இது கஸ்ரா வந்தா இ, ஜா இ. லாமுக்கு லம்மா வந்தா லு. அப்ப ஜ இ லு, ஜ இ லு. ஃபத்ஹா கஸ்ரா லம்மா பெற்ற எழுத்துக்களை கொஞ்சமும் நீட்டக்கூடாது. இதே நேரத்துல இந்த லம்மா வாரத்துக்கு பகரமா இந்த லம்மா மத்து வந்துட்டு வைங்களேன், ஒரு அலிஃப் நீட்டி சொல்லணும். ஜ இ லு, ஜ இ லு. இதே நேரத்துல இந்த லம்மாக்கு பகரமா விடுத்த வர லம்மா தை வந்துட்டு வைங்க, இந்த இடத்துல லம்மா தை ரெண்டு லம்மா ஜ இ லுன் லுன் ஜ இ லுன். இது என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒவ்வொரு எழுத்தை நான் படிச்சுட்டு ஒரு எழுத்துக்கு மேல இந்த ஹரக்கத்துகள்லாம் வச்சு எப்படி சொல்றேன்றதை படிச்சுட்டு தானே ரெண்டு எழுத்துல மூணு எழுத்துல நாலு எழுத்துல வந்தா எப்படி சொல்றேன் கேட்டகரி போ விளங்குதானே? ஃபர்ஸ்ட்டுக்கு எப்படி சொல்றதுல படிச்சுட்டோம்னா அதுக்கு பிறகு ரெண்டு எழுத்து மூணு எழுத்து நாலு எழுத்துல அந்த ஹரக்கத்துகள் வரப்போக்குள்ள எப்படி சேர்த்து சொல்லணுங்கிறது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அது லேசாக அமைஞ்சிடும். இவ்வளவுதான். இவ்வளவுதான் என்னது குர்ஆன் ஓதுறதுல இருக்கிற சப்ஜெக்ட். இது ஒரு சிரமமான ஒரு விஷயமா? சும்மா யோசிச்சு பாருங்க. இது ஒரு சிரமமான ஒரு விஷயமா? எவ்வளவு லேசான ஒரு சப்ஜெக்ட் இது. முதலாவது இந்த ஒற்றை எழுத்துக்களை சரியான முறையில் உச்சரிக்க படிக்கிறது. ரெண்டாவது அந்த ஒற்றை எழுத்துக்கள் கூட்டெழுத்தாக வரப்போக்கில் அதுல வர வடிவங்களை சரியாக விளங்கிக் கொள்றது. மூணாவது இந்த அடையாள குறியீடுகள் ஒரு எழுத்துல ரெண்டு எழுத்துல மூணு எழுத்துல வரப்போக்குள்ள எப்படி சொல்றது என்கிற இந்த மெத்தட்டை படிச்சுட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் ஓத நாங்க படிச்சாச்சு. அதுக்கு பிறகு நாங்க அந்த குர்ஆனை அந்த விலகினத்தை வச்சு எழுத்து கூட்டி ஓத ஓத அது நாவுக்கு சரளமாக என்ன செஞ்சிடும், வந்துடும். எந்த ஒரு மொழியும் தான் பாஷையும் தான் அரபுல சொல்லுவாங்க வந்து அல் கலாமு யஅதி பில் கலாம். பேச பேசத்தான் பேச்சு வரும். பேச பேசத்தான் என்ன செய்யும்? குர்ஆன் சட்டத்திட்டமெல்லாம் படிச்சுட்டு அவர் சும்மா இருந்ததுக்கு அவருக்கு உள்ளத்துல வந்து கூறாது. அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபிக்கு தான் உள்ளத்துல கொண்டு வந்து போட்டாங்க குர்ஆனை. அதே மாதிரி எங்களுக்கு வந்து கூறுமா இல்லையே? நாங்க என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும், பிராக்டிஸ் எடுக்கணும், ஓதணும். சிலாக்கள் வந்து அவருக்கு ஆனாவும் தெரியாது, அலிஃபும் தெரியாது, ஆனாவும் தெரியாது, அயத்தையும் தெரியாது. ஆனா வெளிநாட்டுக்கு போய் ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தா அவரை விட்டு அரபு பேசுறதுக்கு ஆள் இல்லை.
இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்படி வெளிநாட்டுல போயிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்துட்டு வந்தாங்கன்னா அப்படி அரபு பேசுவார். ஆனா அவருக்கு அலிஃப் தெரியாது, அயன்னையும் தெரியாது, ஆனாவும் தெரியாது, ஆனா அரபு பேச அது எப்படி? அது அதான் அல் கலாமு யஅதி பில் கலாம். பேச பேச பேச்சு வரும். பேச பேச எங்க நாட்டுல இருக்குது அயன்ன தெரியாது, ஆனா அவர் சிங்களம் பேசுவார். அயன்னு தெரியாது, ஆனா சிங்களம் என்ன செய்வார்? பேசுவார். அப்ப அதனால என்னன்னா, குர்ஆனை நாங்கள் சட்ட திட்டங்களை இந்த முறை நாங்கள் படிச்சுட்டு எந்த அளவுக்கு அதுக்கு நேரத்தை கொடுத்து நாங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சு ஓத பார்ப்போம். அல்லாஹு தாலா அதை லேசாக்கி தருவான். நாவுக்கு லேசாக இருக்கு ஓதுறதுக்கு ஒரு சிரமமான விஷயம் இல்லை. குர்ஆன் கஷ்டப்பட்டா எல்லாமே கஷ்டம் தான். அதுக்காக குர்ஆனை போல லேசான ஒன்று இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. ஓதுறதுக்கு விளங்குறதுக்கு அல்லாஹு தாலா அப்படித்தான் இதை வச்சிருக்கிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். மீட்டி மீட்டி அல்லாஹ் 4 இடத்துல இந்த வசனத்தை சொல்றான். குர்ஆனை நாங்கள் லேசாக்கி வச்சிருக்கிறோம் அல்லாஹ்வோட கலாம். அதனால கண்ணியமான சகோதரர்களே, நிறைய பேர் ஓத தெரிஞ்சவங்க இருப்பீங்க. நான் இனி அந்த குர்ஆன் படிக்கிறது எவ்வளவு லேசி என்கிறத உங்களுக்கு சொல்லணும்ன்றதுக்காக வேண்டி இந்த பாடத்தில் நான் இப்படி செஞ்சேன். இதோடு சேர்த்து சில தஜ்வீதுடைய சட்ட திட்டங்கள் இருக்குது. அந்த அழகா அப்ப குன்னான்னு சொன்ன ஓத போகல, குன்னா நீட்ட வேண்டிய இடத்துல நீட்டி, அந்த குன்னா செய்ய வேண்டிய இடத்துல குன்னா செஞ்சு அப்படி ஓத போக்குள்ளதான் அழகா குர்ஆன ராகமா கேட்கிறாங்கள ஒரு இன்பமா இனிமையாக நல்லா கலாம நாங்கள் என்ன செய்யலாம், ஓதலாம். விளங்குதானே? அப்ப அதனால கொஞ்சம் என்ன செய்யுங்க, கொஞ்சம் கவனமெடுங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் யாருக்கெல்லாம் குர்ஆனை நாங்கள் ஓத படிக்கணும் என்ற ஆசை இருக்குதோ, ஆர்வம் இருக்குதோ, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மஷூரா பண்ணி எதிர்வரக்கூடிய சனிக்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு ஒரு 6 ஹவர் டைம் ஆரம்ப கட்டமாக நாங்கள் அப்படி ஒரு முடிவு ஒன்று செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பெரிய ஆட்கள் ஒரு அரை ஹவர் டைம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக எடுப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் மசூரா பண்ணி செஞ்சு கொள்வோம். குர்ஆனை படிக்கணும், நானும் ஓத குர்ஆன் ஏனைய புஸ்தகங்களை மாதிரி ஒன்று இல்லையே சகோதரர்களே. குர்ஆனுடைய சிறப்பு எங்களுக்கு எவ்வளோ, ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை. சுபஹானல்லாஹ். அலிஃப் லாம் லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன். நபி அவங்க சொன்னாங்க, நான் அலிஃப் லாம் மீம்ங்கிறது ஒரு எழுத்துன்னு நான் சொல்ல இல்லை. அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். அலிஃப்ங்கிறது ஒரு எழுத்து, லாம்ங்கிறது ஒரு எழுத்து, மீம்ங்கிறது ஒரு எழுத்து. அல்லாஹ் தஆலா இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகள் அல்லாஹ் தஆலா. இது வேற இந்த தமிழ் புக்கை வாசிக்கிறதுக்கு அது கிடைக்காது. அல்லாஹ் கலாமுக்கு அவ்வளவு சிறப்பாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாரும் அல்லாஹ்வோட கலாம் இந்த குர்ஆனை அழகான முறையில் தஜ்வீத் முறையை பேணி ஓதக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.